வணக்க மக்களே, நான் என்ன நடிச்சேனா, நானும் மனுஷன் தானேன்னு ஆதங்கமா பேசின அன்பில் மகேஷ் அதிமுகவோட vijay கூட்டணி வச்சா திமுகவுக்கு தான் லாபம் அப்படின்னு உள்துறை கொடுத்த ஷாக் ரிப்போர்ட். இதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். கரூர்ல வேலுசாமிபுரத்துல நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் பிரச்சார நிகழ்வில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்திருந்தாங்க. உயிரிழந்தவர்கள்ல 5 சிறுவன்கள், 5 சிறுமிகள், 17 பெண்கள், 12 ஆண்கள் அடக்கம். இந்த சோக நிகழ்வுல கரூரை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சம்பவம் நடந்த சில நிமிடங்கள்லேயே அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை கிடைப்பதை உறுதியும் செஞ்சிருந்தாரு. இதற்கிடையே அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உடனடியாக கரூருக்கு போய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதலும் தெரிவிச்சிருந்தாரு. அன்பில் மகேஷ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சுட்டு வெளியே வரும்போது கண்ணீர் விட்டு அழும் காட்சிகள் பெரிய சோகத்தை தான் உண்டாக்கி இருந்துச்சு. இந்த நிலையில அன்பில் மகேஷ தமிழக வெற்றி கழகத்தினர் சமூக வலைதளங்கள்ல எதிர்மறையா விமர்சனம் பண்ணி வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தன்னை விமர்சனம் பண்ணவங்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. மதுரை உலக தமிழ்ச்சங்கத்துல தமிழ் முழக்கம் மேடை பேச்சு ஆளுமை திறன் மேம்பாட்டு பயிற்சி பன்னாட்டு பயிலரங்க தொடக்க விழா நடைபெற்றது. அக்டோபர் 22 முதல் 27ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும் பன்னாட்டு பயிலரங்க தொடக்க விழால பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்றிருப்பாரு. இதனைத் தொடர்ந்து கரூர்ல அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அழுத வீடியோ காட்சிக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் மற்றும் அரசியல் தலைவர்கள் விமர்சனம் செய்து பேசுறது குறித்து அவர்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அந்த கேள்விக்கு பதில் கொடுத்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, உணர்ச்சிகளும் அறிவும் சார்ந்து சமமான பேச்சுக்கள் அமைந்திட வேண்டும். இது பேச்சாளர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கும் எடுத்துக்காட்டாவே நம்ம சொல்லலாம். உணர்ச்சிகள் அதிகமாகி அறிவு குன்றி இருந்தா விலங்குக்கு சமமானது, அறிவு அதிகமாகி உணர்ச்சிகள் குன்றி இருந்தா மரத்துக்கு சமமானது அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு. முதல்ல நாம மனிதர்கள் அப்படின்றத தெரிந்துக்கணும். ஒரு கல்லை கடவுளா மாற்ற தெரிந்த மனிதனுக்கு தன்னை மனிதனாக்க தெரியாம மறந்துட்டான் அப்படின்னு கூறியிருக்காரு. இதன் மூலமா நானும் மனுஷன் தானே, எனக்கும் உணர்ச்சிகள்லாம் இருக்கும்ல, அதை நான் வெளிப்படுத்துனதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல வராரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அடுத்ததா பாத்தீங்கன்னா தவெக அதிமுக மற்றும் பாஜகவோட கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா அது திமுகவுக்கு தான் லாபம் அப்படின்னு உள்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. கரூர்ல நடந்த துயர சம்பவம் விஜயையும் அவருடைய கட்சியினரையும் நிலைகுலைய வச்சிருக்கு. இந்த சம்பவத்துல இருந்து மீளாத vijay அடுத்த கட்ட நடவடிக்கைகள்ல கவனம் செலுத்தாமையே வந்துகிட்டு இருக்காரு. கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இதுவரைக்கும் vijay போய் சந்திக்கல. இதனால கட்சியின் மாநில நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை சோர்வடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில விஜய்க்கு ஏற்பட்டுள்ள திடீர் நெருக்கடியை பயன்படுத்தி அவரை தங்களுடைய கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கான வேலைகளை அதிமுக பாஜக தலைவர்கள் முன்னெடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு கட்சி தரப்பிலுமே திரைமறைவுல பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு வருது. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பல பேரும் தவெக தரப்பினரோட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
இந்த நிலையில அதிமுகவுடன் தவெக கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்னா திமுக கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு உள்துறையினர் ஆய்வு நடத்தி அறிக்கை ஒண்ண வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, தவெக தனித்து போட்டியிட்டாங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு 10% மேல ஓட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. திமுக அதிமுக கூட்டணியை விரும்பாதவங்க, இளைஞர்கள், இளம் பெண்கள் ஓட்டு அதுல அடங்கும். சிறுபான்மையினர் ஓட்டுகளும் பட்டியலின மக்களுடைய ஓட்டுகளும் கணிசமான அளவு விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதே நேரம் அதிமுக பாஜக உள்ளிட்ட கட்சிகளோட கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாங்க அப்படின்னா சிறுபான்மையினர் ஓட்டுகள் மொத்தமா திமுக கூட்டணிக்கு கிடைக்கும். இது தவெகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், திமுகவுக்கு சாதகமா அமையும். அதே நேரம் தவெகவோட காங்கிரஸ் விசிக இணைஞ்சு ஒரு கூட்டணி உருவாங்குனுச்சு அப்படின்னா திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு உள்துறை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நன்றி, வணக்கம்.